வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats for new gadgets, new facts and technology streets. Light up your day, come on, join us, drop your comment today.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து S twenty five S twenty five ப்ளஸோட விமர்சனம். ஒரு ஒன்றரை வாரம் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வாரத்தில் வந்து எந்த அளவுக்கு இந்த டிவைஸ் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் முக்கியமாக வந்து சொல்லப்போனால் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரிஸ் வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸ்க்கு மேலே ஒட்டுன ஒரு சின்ன மரு தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் எந்த விதத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா எக்ஸ்டர்னல் லுக்கில் டக்குன்னு எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த கேமரா ரிங்கை மட்டும் தான் வச்சு எல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் ஆனால் ரெண்டு கோணத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது வாட்ஸா. ஸோ இது எல்லாத்தையுமே பற்றி நம்ம இப்போ டீட்டெயில்டாக தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், அப்படியே நம்ம எப்பயும் மாதிரி சார் வேலியிலேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னது
Point nine five six இதுதான் வந்து S twenty four highest H R.
அப்போது under one, அதான் அண்டர் ஒன்.
இது வந்து one point one five six.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ரெண்டுக்குமே S twenty four S twenty four plus ரெண்டுமே வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ சம்திங் இருந்துச்சு, one point three three one point three nine So ரெண்டுமே வந்து கம்மியாயிருக்கு.
ம் so improve பண்ணியிருக்காங்க.
இது எதனால?
ம்
ஸ்னாப் ட்ராகன் போகிறதுனாலையா இல்லை எதனால, இல்லை டிசைன்
மேபி ஏதாவது டிசைனில் கூட ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாம்.
இன்டர்னல் டிசைன் சேஞ்சஸ் அந்த மாதிரி எதுனாலையா அப்படின்னு தெரில.
சரி, ஸோ இப்போ ரெண்டு ஃபோன்லேயும் ஏதாவது ஒரு ஃபோனை காமிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிருங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே ஃபோன் தான்.
இல்லை இதில் ரெசல்யூஷன் மட்டும் மாறுது, குவாட் ஹெச்டி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதனால் ரெசல்யூஷனில் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பார்க்கலாம். நான் இது வந்து ஆன் பண்ணல, இந்த அடாப்டிவ் கலர் டோன் வந்து இது ஆன் பண்ணாமல் தான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே. நானும் அது ஆன் பண்ணல வாட்ஸா. ஏன்னா அது அப்பப்போ கலர் மாறுமா, சில சமயங்களில் டிஸ்பிளே செக் பண்ணுறது.
நான் இது மட்டும் ஆன் பண்ணியிருக்கேன், ஐ கம்ஃபர்ட் ஷீல்ட் மட்டும் நான் ஆன் பண்ணியிருக்கேன்.
ம் அது எப்படி இருக்குடா?
அது வந்து அடாப்டிவ்னு தான் போட்டிருக்கேன்.
ம்
ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி ஈவினிங் டே நைட் அதுக்கேற்ற மாதிரி அது ஓகே, நல்லா தான் இருக்குது.
டே நைட்டு. ம் ஓகே.
ஆனால் எனக்கு பிடபிள்யூ டிமிங் இந்த இஷ்யூலாம் இல்லை.
அது ஒவ்வொருத்தருக்கும் வாட்ஸா. நமக்கு வந்து இப்போ நம்ம கேங்கில் எடுத்துக்கிட்டேன்னு வையேன், விக்கி, பரத், உனக்கு எனக்கு நமக்கு அந்த பிரச்சனை இல்லை.
அது யூஸரை பொறுத்து.
பட் ஒரு சிலருக்கு கண் எரியுது. S twenty three ultra யூசர்ஸே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஹேப்பன்ஸ்.
நான் அந்த பாட்டம் இதை வந்து தூக்கிட்டேன் இதில், அதனால் குட் லாக் வச்சு.
தூக்கிட்டியா? குட் லாக்கா?
ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பெசல் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ம் ஆ இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால் ரெண்டுமே ஐடென்டிக்கல் தானே? இல்லாட்டி பெசலில் வந்து சேஞ்சஸ் இருக்கா சைஸில்?
இல்லை, எனக்கு எதுவும் சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரில,
ஆமாம், ரெண்டும் ஐடென்டிக்கல் மாதிரி தாங்க இருக்குது. எல்லாமே வந்து ஐடென்டிக்கல் மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஆனால் செம்ம ஸ்மூத்து. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த வித்தியாசம். சரி, எப்படியா இருந்தாலும் இப்போ உனக்கு பில்டு குவாலிட்டியில் பிரச்சனை இல்லைல்ல வாட்ஸா இது வரைக்கும்?
எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் கேஸ் போடாமல் தான் யூஸ் பண்ணுறேன்.
ஆ ஆமாம், கேஸ் இல்லை.
இந்த சும்மா இந்த ரிங்கு சும்மா புதுசாக இருக்குது, அதை மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியுது.
ஏன் கழட்டி பார்த்தியா என்ன?
கரெக்டில் இது ஹீட் பண்ணால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு ஒருத்தர் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாரு.
ம்
எல்லோரும் வந்து ட்ரோல் பண்ணலாம், ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ இந்த ரிங்கு தேயுது பிய்யுது உடையுதுன்னா நீங்கள் மாற்றுறது ஈஸி. அது வந்து ரொம்ப காஸ்ட் இன்வால்வ்டு ஃபேக்டர்ஸ் கிடையாது, ரொம்ப ஈஸி.
ஆனால் இந்த கலர் ஓகே, முதல்ல பிடிக்காத மாதிரி தான் இருந்துச்சு.
ம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா இருக்குல்ல.
ஆனால் இப்போ ஓகே, நல்லதாக இருக்குது.
ஆனால் ஸ்மட்ஜஸ் ஆகுது, ரியர்லேயும் ஆகுது, ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேலையும் ஸ்மட்ஜஸ் ஆகுது.
ஸ்மஜஸ் ஆகுது.
ம மைக்ரோ ஸ்க்ராச்சஸும் பாசிபிள். ஏன்னா நம்ம எந்த ப்ரொடெக்ஷனும் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுனால.
ஆனால் சைடில் மேட் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் பிக்சல் பிக்சல்னால் உங்களுக்கு கிளாஸி ஃபினிஷ் இருக்கும்ல.
ம் ஹோல்டு பண்ண நல்லா இருக்கு. ஆ நைன் ப்ரோ ஆமாடா வழுக்கும், லைட்டாக தண்ணி இருந்ததுன்னா வலிக்கிறோம்.
ஆ ஆ ஸோ அதனால் இது மேட் ஃபின்
இது வந்து நைன் மாதிரி இருக்குது. நைனும் அப்படி தானே ஃப்ராஸ்டடு.
மேட் ஃபினிஷ் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை.
ஸோ டிசைன் லாங்குவேஜில் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் அப்படின்னா எஸ் டுவெண்ட்டி ஃபோரோட டுவெண்ட்டி ஃபைவ் வெயிட் கம்மி, நாலு கிராம் அஞ்சு கிராம் கம்மி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ரெண்டுமே
ஆமாம், இதுவும் கம்மி தான். இது வந்து ஒன் நைன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒன் நைன்ட்டி கிராம்ஸ் மாதிரி இருக்குது. அது ஒன் எயிட்டி கிட்ட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன் எயிட்டி ஒன்று ஒன் எயிட்டி oh one sixty two one sixty two gram.
இல்லை ஒன் எயிட்டி இல்லை one sixty something, one sixty two. ஆ
ஆமாம் ஆமாம் ஒன் சிக்ஸ்டி டூ, இது வந்து ஒன் நைன்ட்டி. பா ஒன் சிக்ஸ்டி டூ கிராம்ஸ். இதோட வெயிட் கம்மியாக இருக்குங்கிறாங்க. எட்ஜு ஆமாம் ஆமாம் திக்னஸும் கம்மியாக இருக்குது.
திக்னஸும் செவன் பாயிண்ட் டூ. ஆ எட்ஜு வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு அது போட்டுருந்தா திக்னஸ்ஸு.
அப்புறம் வெயிட்டு ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸோ இன்னும் கீழேன்னு போட்டிருக்கு.
ஆ ஆ
அதான் மொத்தம் வந்து அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கங்க. ஓவராலாக வந்து டிவைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி, வேறு என்ன சேஞ்ச் இருக்குது இதில்?
ஆ வேறு அதில் சேஞ்செலாம் எதுவும் இல்லை, டிசைன் ஃபேக்டர் மட்டும் தான்.
கேமரா அதே கேமரா தான் இருக்குது. ஸோ அதே கேமரா, அதே இது, அதே தேர்ட்டி எக்ஸ் வரைக்கும் ஜூம் இருக்குது.
ம் ம் அதே ஹாப்டிக் ஃபீட்பேக்கு, அதே நெட்வொர்க் கவரேஜ் பொறுத்த வரைக்கும் இது ஸ்னாப் ட்ராகன்ங்கிறனால நல்லா தான் இருக்குது.
ஹாப்டிக் ஃபீட்பேக் அதே தான் இருக்குது.
எக்ஸினாஸே நல்லா தான் இருந்தது போன தடவை, நாங்கள் அதையும் சொல்லியிருப்போம்.
இப்போ இது இதுக்கு முன்னாடி இது இல்லைல்ல, இந்த இடத்துலேருந்து water mark.
எது வச்சு Water mark on பண்ணுற ஆப்ஷன்லாம் கிடையாது. இது ஒன் யூஐயோடது. ஈவன் நம்ம அந்த இது டெப்த்து கூட நீ இப்போ மாற்றலாமே ஈஸியாக போர்ட்ரைட்லலாம்.
ம்
அப்புறம் ஃபில்டர்ஸ் எல்லாத்தையும் டாகல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடில் இந்த சைடில் நாலு டாட்டு, இது வந்து ம மோட்ஸு, இந்த சைடில் நாலு டாட் கொடுத்துருக்கிறது போர்ட்ரைட்டில்.
இது இது இது
ஸோ இதில் நீ வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெலாம் டக்கு டக்குன்னு பண்ணலாம். அப்படி பிடிச்சி ஹோல்ட் பண்ணலாம்.
இப்போ வந்து டிஃபால்ட்டாக வந்து உங்களுக்கு வீடியோ கேமராவில் வந்து ஹெச்டிஆர் எடுக்கணும் ஆல்ரெடி ஆன் பண்ணியிருந்தது. ஸோ இங்கே கூட நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
டிஃபால்ட்டாக வந்து இது ஆனில் தான் இருக்கும். ஃபோனை ஆன் பண்ணும்போது ஆனில் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஹெச்டிஆர் வேணாம் அப்படின்னு ஆஃப் பண்ணிக்கோங்க நீங்கள்.
அதே மாதிரி லாஸ்ட்டாக ப்ரோ மோ ப்ரோ மோட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரோ வீடியோ போனால் லாக் வீடியோஸ் எடுக்க முடியுது.
ஸோ ப்ரோ வீடியோ இருக்குது, எக்ஸ்பர்ட்ரா இதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆ
ஸோ யூஐயில் வந்து நல்லா ரொம்ப ரீஃபைன் பண்ணி ரீஃபைன்மெண்ட் சூப்பராக இருக்குது.
ரீஃபைன் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸோ வழக்கம் போல் வந்து வீடியோ
ம் eight K வரைக்கும் எடுக்கலாம்.
eight K eight K thirty F P S இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து ஃப்ரண்ட்லேயும் இதுலேயும் ஸ்விட்ச் பண்ணோன்னா,
ஒரே மாதிரி வைக்கணும் எஃபிஎஸ், அவ்வளோதான்.
ஆமாம்.
இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது வாட்ஸே நான் கேமரா செட்டிங்ஸில் ஒன்று பார்த்தேன் வாட்ஸ், அது நல்லா இருந்தது.
ஸோ இது ரெண்டு ஈஸியாக அப்படியே ஸ்விட்ச் பண்ணிக்கலாம்.
அட்வான்ஸ் வீடியோ ஆப்ஷன் இதில் வந்து என்ன எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா ஆடியோ ப்ளேபேக்.
ம்
நான் சைக்கிள் ஓட்டும் போது வீடியோ எடுத்தாலும் எனக்கு பாட்டு ஓடிக்கிட்டு தான் இருந்தது. பிக்சலில் இருக்கும்ல முன்ன. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வீடியோ எடுக்கும் போதும் பாட்டு கேட்டுகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போகலாம்.
ஜூம் இன் மைக்கு சூப்பராக இருக்காச்சு பார்த்தீங்களா?
ஆ செமையாக இருக்கும், செமையாக இருக்கும்.
நான் இந்த காமிக் ஆனில் ஒரு பீட் பாக்ஸிங் ஒரு இது இருந்துச்சு, அது அதை நான் போடுறேன் சாம்பிள்.
ஆ
சூப்பராக அப்படியே கரெக்டாக நான் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து அப்படியே ஜூம் பண்ணியிருப்பேன், கரெக்டாக அப்படியே ஆடியோ சூப்பராக இருக்கும்.
ஆ செம. இதே அதே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆடியோ மட்டும்தான் எனக்கு என்னென்னா கொஞ்சம் அது நம்மளால் ப்ராப்பராக கேப்சர் பண்ணுது, பட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுன்னு தோணுச்சு three sixty degree reality audio மாதிரிலாம்.
இந்த ஓசோ ஐடியா மாதிரியா?
சரி, அதனால் நான் டிசேபிள் பண்ணிட்டேன், எதுக்கு நமக்கு அப்படின்னு.
ஸோ இதெல்லாம் வந்து
ஆமாம், ப்ரோ மோடில் வந்து லாக் வீடியோ எடுக்கலாம். ஸோ நிறைய நல்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்க. சீரியஸாக வந்து ட்ராக்கிங் ஃபோக்கஸ் அது இதுன்னு
மற்றபடி கேமரா பொறுத்த வரைக்கும் ஆனால் ஐஎஸ்பி மாதிரி இருக்குது. ஸோ அவுட்புட் வந்து அது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அவுட்புட் மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஸ்கின் டோன்லாம் மாதிரி இருக்குது.
வீடியோ குவாலிட்டி இதெல்லாமே நல்லா தான் இருக்குது.
சூப்பராக இருக்கா? இப்போ நார்மலாக நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம்னு வைங்க. நான் இப்போ ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோ எடுத்துருக்கேன். அப்படியே எப்படி இருக்கு? மூணு மேக்ஸிமம் டுவெல் எக்ஸ் அண்ட் இது வந்து ஃபோர் கே. சூப்பராக இருக்கா?
ஸோ வேறு என்ன பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சா?
ஆஹா, எனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை.
எயிட் எடிட் ஃபார் கேலக்ஸி.
இந்த ஃபோன் எனக்கு இந்த ஃபோனில் ஒன்றே ஒன்று தான் வாட்ஸா. எனக்கு என்னென்னா வெறும் வாட்ஸ்அப் மட்டும் அப்பப்போ பிரச்சனை பண்ணிச்சு.
ம்
வாட்ஸ்அப், யூடியூப் பீட்டா பிரச்சனை பண்ணிச்சு. மற்றபடி மற்றபடி வந்து இந்த குட்லாக்லாம் செம ஜாலியாக இருந்தது. எல்லாத்தையும் மாற்றி மாற்றி தான் வச்சுருக்கேன். எந்த ஆப் இருந்தாலும் சரி அது எல்லாமே மாற்றி, அப்புறம் ப்ளூடூத்தில் உள்ள ஆப்ஷனாக இருக்கட்டும் எல்லாமே அது கஸ்டமைசேஷன் ஜாலியாக பண்ணலாம். ஸோ ரெண்டு ஃபோனுமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர். யாருக்கெல்லாம் காம்பேக்டான ஃபோன் வேணும்னு நினச்சாங்களோ எனக்கு தெரிஞ்சு வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாரையுமே வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சாட்டிஸ்ஃபை பண்ணிவிடும். இன்னொன்று என்னென்னா two thousand six hundred nits வந்து கம்மியாக அப்படின்னு யோசிச்சோன்னா, ஏன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ரியல்மி எல்லாம் சிக்ஸ் தௌசண்ட்
ஆ அதனால் வந்து கம்மியாக அப்படின்னு கேட்டால் இன்டோரில் யூஸ் பண்ணும்போது மேபி நமக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் அவுட்டோர் போனாலும் டக்குன்னு டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் அந்த ஹை பிரைட்னஸில் எவ்வளோ நேரம் இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக இருக்கலாம். பட் மேக்ஸிமம் மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்து இதை யாராவது இந்த ஃபோனை வந்து ஃபோன் ஹோல்டரில் மாட்டி வண்டியில் வந்து நீங்கள் மேப் பார்த்துக்கிட்டே போகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தவிர மற்றபடி பிரச்சனை இல்லை. பட் பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம் தான் ப்ரோ. கீழே போட்டிங்கன்னா உடையும், பின்னாடியும் உடையும், முன்னாடியும் உடையும்.
கேஸ் வாங்கிக்கோங்க, நம்ம எப்பயுமே சொல்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்
ஃப்ளாக்ஷிப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து முடிஞ்சால் ரகட் கேஸே வாங்கிக்கோங்க. அப்படி ஸ்லிம்மாக இல்லைன்னா நார்மல் டிபியூ கேஸ் வாங்கிக்கோங்க.
ம் அவ்வளோதான். ஹாப்டிக் ஃபீட்பேக்கும் நச்சுன்னு இருக்குது. ஹாப்டிக்ஸ்லேயும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. எனக்கு ஆனால் கீபோர்டு பொறுத்த வரைக்கும் ஜி போர்டு தான் வச்சா பிடிச்சிருக்கு. ஆனால் தீமுக்காக இந்த கீபோர்டு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
நான் ஸ்விஃப்ட் கீ தான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே, ஏன்னா அது ஜி போர்டு வந்து நமக்கு அந்த ஆட்டோ ப்ரெடிக்ஷன் பிட்வீன் டிவைசஸ் அது எல்லாமே நம்மளோட க்ளவுடில் வச்சுருக்குமா, அதனால் நம்ம எதை டைப் பண்ணாலும் கண்டுபிடிச்சிரும். பட் இது கொஞ்சம் இருக்குது.
சரி, ஏஐ ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா?
இது வந்து அந்தளவுக்குலாம் ஒன்றும் இல்லை வாட்ஸ்அப். உண்மையை சொன்னால் வந்து அந்த welcome messages நல்லா இருந்தது. சரியா?
ம்
எப்படின்னா இப்போ வந்து good morning, good afternoon, early bird, நைட்டு சப்போஸ் முழிச்சிட்டு இருந்தேன்னா ஏய் நைட் ஓல் அப்படின்னும்.
நைட் அவுல். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ஓகே. ஆனால் இன்னும் இவங்க வந்து இதில் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது.
இல்லை, எனக்கு கிரிக்கெட் இதெல்லாம் வருது, ஆனால் டப்புன்னு மறைஞ்சிருது.
ஆ
இதுக்கு கண்டினியூஸாக இதில் போனால் ஸ்டே ஆகிற மாதிரி இந்த மாதிரிலாம் இல்லையே, ஏன்னு தெரில.
இது வந்து சும்மா ப்ரீஃப் மாதிரி தான் வச்சுக்குது. இதுவே கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது மேலே எப்போ பாரு இருக்கும்.
திடீர்னு அங்கே இந்த இடத்துல ஒன்று வருது, அது அப்படியே இதுவாகுது.
ம்
அந்த அனிமேஷன்லாம் வந்து நல்லா இருந்துச்சு.
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு. அதான் இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும் இவங்க. நான் மோர்க இது வந்து ஃபுல் ஏஐ ஃபீச்சர்ஸ், எல்லா ஏஐ ஃபீச்சர்ஸும் இருக்குது.
ஆ ஏஐ ஃபீச்சர்ஸ். ஆமாம் ஆமாம்.
அதை தவிர வந்து இந்த என்னென்ன கண்டென்ட் டு இன்க்ளூடுன்னு கேட்டிருக்கோம் ப்ரீஃபில். இவ்வளோ இருக்குது. ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்குது. மேபி நம்ம வாட்சுக்கு சாம்சங்கோட வாட்ச் இதெல்லாம் யூஸ் பண்ணி சாம்சங்கோட நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா அப்போ மேபி நமக்கு இன்னும் நிறைய டேட்டா வருமோ அந்த ப்ரீஃபிங்லன்னு தோணுது. பட் இப்போதைக்கு ரொம்ப பேசிக் தான் இருக்குது.
நான் ஆடியோ எரேசர் ட்ரை பண்ணேன்.
ம்
எனக்கு பிக்சல் ஆடியோ எரேசர் இதை விட பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட் நாய்ஸ் க கட் பண்ணுறதுல
கட்டு மட்டுமா பண்ணுது, கூகுள் வந்து பிரித்து வேற சொல்லும்.
வேறு லெவலில் இருக்குது.
ம் இருக்கலே பயங்கரம் அவங்க தான்.
அது ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். இது டக்குன்னு ம- முடிச்சிடுதுன்னு நினைக்கிறேன்.
மேபி இன்னொன்று என்னென்னா இப்போ அந்த மேஜிக் எரேசரே இந்த மாதிரி தானே வச்சா இருக்குது. நம்ம அந்த ஏஐ எரேசர் ட்ரை பண்ணோம், அதுக்கு வந்து இன்டர்நெட் வேணும். ஆனால் நார்மல் ரெகுலர் எரேசர் இருக்குல்ல,
நார்மல் எரேசருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இன்டர்நெட் இல்லாமல் எரேஸ் பண்ணோம், ஆன் டிவைஸ் நடக்கும். இதுவே க்ளவுடுக்கு போய் நடக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஏஐ எரேசர் வேலை செய்யும். ஸோ ஏஐ எரேசரோட அக்யூரசி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் இன்டர்நெட் தேவை. பட் நம்ம ஆன் டிவைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆ நான் ட்ரை பண்ண வச்சா மூணு ஃபோட்டோ.
மூணு ஃபோட்டோலாம் இதெல்லாம் ஏ ஏஐ யூஸ் பண்ணி தான் இருக்குது.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா இன்றைக்கி காலையில் கொஞ்சம் மூணு நல்லா இருந்ததுல்ல.
ஆ
ஸோ இது இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மல் அப்படியே மேக்ஸிமம் ஜூம் போயிட்டே இருந்தேன். தேர்ட்டி எக்ஸ் வந்து முரட்டுத்தனமாக தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது.
ம் அதான் அந்த ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்ணுது.
ஆமாம் ஆமாம் ஏஐ ப்ராசஸிங் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏஐ ப்ராசஸிங் தான்.
எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் ஆஃப் பண்ணுற ஆப்ஷன் இருக்கா? முன்னாடி ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஏஐ வந்து ஆஃப்.
சீன் ஆப்டிமைசர்ஸ்லாம் இருந்ததுல இப்போ டிஃபால்ட்டாக அதுவே கிக்கின் ஆகிடுது.
ஆ
தேர்ட்டி எக்ஸ் போனாலே கிக்கின் ஆகிடுது. நீ அதை இதை தான் எதிர்பார்த்து நீ ஃபோட்டோ எடுக்கிற அப்படிங்குது அதுவே. இதை தானே எதிர்பார்த்து ஃபோட்டோ எடுக்கிற வச்சுக்க அந்த மாதிரி. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the ஆடியன்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது டெலிவர் பண்ணுது. ஸோ ஏஐங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். நிஜமாவே ஏஐ வந்து எங்கெங்கே தேவையோ அந்த இடத்துல நல்லா ஒர்க் ஆகுது.
ஸோ அந்த ஆப்ஜெக்ட் எரேசர் வந்து
இப்போ இந்த மூணு எரேஸ் பண்ணி விடு, அவ்வளோதான்.
இந்த இந்த ஆப்ஜெக்ட் எரேசர் வந்து இது இப்படி ஒர்க் ஆகும்.
ஆமாம், இது அதுக்கு ரொம்ப ஈஸியான வேலைன்னு நினைக்கிறேன். வச்சு அதுதான் முடிச்சிருச்சு.
ம் ம்
கருப்பு கலர் தானே. பட் இதுவே வந்து வேறு ஏதாவது காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் கொடுத்தாலும் இது மாஸ் பண்ணிடுதே. இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் இவர் காமேஷ் ப்ரோ வந்து என்ன பண்ணார் நேற்று, இந்த சீப்பை கையில் வச்சுக்கிட்டு இதை தூக்க முடியுமே, அந்த அளவுக்குலாம் சாம்சங் இருக்குமே அப்படின்னு எங்கே பேர்.
ம் ம் தூக்கிடுச்சு.
ஆமாம்,
இது வந்து நார்மல் ஆப்ஜெக்ட் எரேசரா இல்லை அந்த ஏஐ?
ஏ ஏ ஏ தட்டி பாரு.
இது இது வந்து ஏஐ.
ஆமாம் ஏ
ம் இது வந்து ஜென்ரேட்டிவ் எடிட்டிங்.
இந்த இடத்துல வந்து என்னென்னா பிடிச்சி ஹோல்ட் பண்ணோன்னா கரெக்டாக அதை மட்டும் தூக்குமா?
ஆமாம் ஆமாம்.
தூக்கிருச்சா? அதில் வந்து எரேஸ் ஆப்ஷன் இருக்கா? அவ்வளோதான். எரேஸ் கொடுத்துட்டேனா இல்லையா? ம் கொடுத்துட்டேன்.
ம் இப்போ ஜென்ரேட்.
ஜென்ரேட்.
இதுக்கு ஆன்லைன் தேவை தானே?
ஆமாம், இன்டர்நெட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை. இன்டர்நெட் இல்லாமல் தலைவரால் பண்ண முடியாது. இன்டர்நெட் உதவியோடு தான் பண்ணோம். பட் ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
அதுதான் எல்லாருக்கும் ஷாக், நல்லா பண்ணுது அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகிறாங்க. அந்த சட்டை காலர்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுலாம் வேறு லெவல்.
ஆமாம்.
ஆமாம், கரெக்டாக.
ஏன்னா தாடை காது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
என்ன என்ன மறைஞ்சிருக்கோ அது வருது. அவர் ஷாக் ஆகிட்டாரு.
ஆனால் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்னா கொஞ்சம் இதுவாகுது. இன்னும் இவர் ஃபோட்டோ முன்னாடியே எடுத்து வச்சுருக்கீங்களா, இவர் மூஞ்சி ஃபோட்டோ?
ஆ ஆஹா இல்லை, இது ஒரு இவ்வளோதான், இந்த ரெண்டு ஃபோட்டோ தான்.
சில பேர் சொல்கிறாங்க இவர் ஆல்ரெடி இவர் மூஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர்.
ஃபோட்டோஸ்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது சார்.
இல்லை, உங்களோட இதுலேருந்து ஏ யூஸ் பண்ணி கேலரியில் ஏதாவது உங்கள் இவர் ஃபோட்டோ இருக்குன்னு.
ஆ இல்லை இல்லை அது நானும் கெஸ் பண்ணேன் நானும் கெஸ் பண்ணேன் கரெக்டு.
ஆ ம்
ஆனால் இந்த ஃபோனில் இந்த ஃபோனோட கேலரியில் காமேஷ் ப்ரோ ஃபோட்டோவே இல்லை. அதனால் ஏஐ வந்து நல்லா க்ளவுடில் வச்சு செய்யுது, நல்லா வேலை செய்யுது. ஸோ ஃபோட்டோஸ்லாம் செம்ம ப்ரில்லியண்ட்டாக இருந்தது வச்சு நல்லா எடுக்கலாம்.
மேக்ரோ எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, இதில் நல்லா எடுத்துச்சு மேக்ரோ.
ஆ ம் நல்லா இருக்கே,
கேமரா சாம்பிள் போடுறேன் நான். மெயின் கேமரா தான்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ம்
ஆமாம், மெயின் கேமரா தான் யூஸ் பண்ணுது இது.
நான் அந்த கேமரா சாம்பிள் போடுறேன். மெயின் கேமரா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கு, ஆனால் நல்லா இருக்குது மேக்ரோ. எடு எடு எடுக்க முடியுது.
சூப்பராக இருக்குல்ல. இப்போ இந்த அளவுக்கு வந்து மேக்ரோ ஒன் ப்ளஸில் வந்து எடுக்க முடிஞ்சது அப்படின்னா இப்போ தேர்ட்டீனில் எடுக்க முடிஞ்சதுனாலே பரவாயில்லையே.
ஆ main camera.
அதான் தேர்ட்டீனில் வந்து என்ன பிரச்சனை ஆகிடுதுன்னா அந்தளவுக்கு எடுக்க முடியாமல் போயிடுது.
ம் நான் செக் பண்ணி பார்த்தேன் டீட்டெயில்ஸில் என்ன என்ன கேமரா அப்படின்ட்டு.
அதான் கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்குது. ம் ஆ எஃப் வேல்யூ வச்சு தட்டியிருப்பேன்.
ஆ மெயின் கேமரா தான்.
ஆ one point eight super super பரவாயில்ல.
ம்
நான் செம்ம டீட்டெயில் வச்சு அதோட அந்த இதெல்லாம் தெரியுது க்ளீனாக எல்லாமே.
ம்
என்ன இல்லை இந்த ஃபர்ரு நம்ம ரொம்ப டூ மச்சாக எதிர்பார்க்கக்கூடாது. பட் மெயின் கேமரா வச்சு இவ்வளோ தூரம் ஆ இல்லை இதுவே வேறு லெவல் மேக்ரோ தான்.
நம்ம டெலிமேக்ரோ அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா எடுக்குது.
இது நார்மல் ஹவுஸ் ஃப்ளை தான்.
ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இது உட்காந்துச்சு, அதனால் பொறுமையாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடிஞ்சிச்சு.
ம் ம் இல்லை இல்லை இது நல்ல ஷாட், சூப்பர் குட் ஒன். அதான் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து என்னென்னா லோ லைட்டில் ஏதாவது ட்ரை பண்ணால், விடிய காலையிலலாம் ட்ரை பண்ணால் நாய்ஸ் பட்ஸு ரொம்ப நாய்ஸு. இப்போ இப்படி பார்த்தாலும் தெரியாதுன்னு வச்சுக்கேன். பட் நீ நேரில் இப்போ நீ வந்து டிஸ்பிளே நேராக பார்த்தனா கண்டுபிடிச்சிருவ, என்ன இவ்வளோ நாய்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்ப.
ம்
ஓகேயா? இதுவே வந்து சைனீஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க.
அந்த இது போன இதுக்கு முன்னாடியே இருந்த அந்த
டின்டினா
ரிஃப்ளெக்ஷன் ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ஷன் இது பண்ணுது.
ம் ஆனால் அது நல்லா பண்ணும்ல. ஓப்போ ஒன் ப்ளஸ்ஸு அவங்களாம் ரிஃப்ளெக்ஷன் தெறிக்க விடுவாங்க.
இல்லை, ஆ ஆ அவங்க பெட்டராக இருக்காங்களா இவங்க கம்பேர் பண்ணும்போது?
அவங்க அந்த அல்காரிதமில் மாஸ் பண்ணுறாங்க.
ஆ இதெல்லாம் காமிகானில் இருந்துச்சு டின்டின்லாம்.
சரி, Tintin adventure of Tintin.
ம்
Okay, அப்போது இதில் வந்து ஸ்பீக்கர்ஸ் எப்படி இருக்கு வச்சு? எனக்கு என்னென்னா ஸ்பீக்கர் வந்து எனக்கு என்னமோ நானும் பரத்தும் அன்றைக்கி பார்க்கும்போது அதில் நல்லா இருந்த மாதிரி இருந்தது.
ம் அப்படியா?
ஆமாம், ஓகே, அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டோம், மக்களே தெரிஞ்சுக்கிட்டோம். ம் ஃபஸ்ட்டு அதில் ப்ளே ஆகட்டும்.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left.
அப்படியே அந்த சென்டர் பார்ட் போர்ட்ஸு எவ்வளோ பேஸ் வருதுன்னு பார்ப்போம். ம்
ஆ
ஓகே, டால்பி எனேபிள்டாக இருக்கா?
ம் எனேபிள் தான்.
சூப்பர். இதில் டால்பி எனேபிள்டாக இருக்கா? ஆ, இதுலேயும் எனேபிள்டாக தான் இருக்குது. ஸோ இதில் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வால்யூம் எவ்வளோன்னு பார்த்துக்க வச்சேன். ம் ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ ஆனால் ரிஃப்ளெக்டிவான ஒரு பேனல். இந்த S twenty four S twenty five பார்த்துட்டு அல்ட்ரா ஏதாவது வித்தியாசம் தெரியுது? ஒரே மாதிரி தானே இருக்குது. பேஸில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா பாரு. வால்யூம் கொஞ்சம் அதிகமாக இருக்கோ?
அதை விட இதுக்கு வால்யூம் அதிகமாக இருக்குது.
ஆ, மீதிலாம் பேஸ்லாம் ஈக்குவலாக தான் இருக்குது. அன்றைக்கி மேபி டால்பி எனேபிள் பண்ணலன்னு நினைக்கிறேன். நானும் பரத்தும் ட்ரை பண்ணியிருந்தோம்ல அன்றைக்கி டால்பி டிசேபிள்.
வால்யூம் அதிகமாக இருக்குது.
ஆ ஆமாங்க, நவ்பார்
நான் நோ ப்ரீஃப் இங்கே வருது நோபா.
நவ்பார் அது ரெண்டு மூணு ஆப் இருந்ததுன்னா அப்படியே மாற்றி மாற்றி பார்க்கலாம். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆமாம்.
சரி, வேறு என்ன?
ஆ அப்புறம் என்ன பேட்டரி லைஃப் வந்து, அப்புறம் அந்த அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ரொம்ப ஈஸி வச்சு செம்ம ஃபாஸ்ட்டாக இருந்தது, அது பிரச்சனையே இல்லை.
பேட்ரி லைஃப்
பேட்டரி லைஃப் வந்து உனக்கு தான் க்ரேஸியாக இருந்தது.
எனக்கு எனக்கு வந்து மேக்ஸிமம் எவ்வளோ தெரியுமா இருந்தது?
ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட போச்சு. ம் அடேங்கப்பா, அஞ்சு மணி நேரமா?
அஞ்சு. இது வந்து வைஃபைல
பரவாயில்ல, அதான் ஒய்ஃபை கனெக்டடு.
கிட்டத்தட்ட two days.
One day two twenty one ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் சார்ஜ் போட்டிருக்கீங்க, யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதான் one day fifteen hours screen ஆஃபில் இருந்திருக்கு, five hours ninety minutes screen ஆனில் இருந்திருக்கு.
ஆமாம்,
வா, இத்தனைக்கும் டியூவல் சிம்மு.
இன்ஸ்டாகிராம் தான் அதிக இது எடுத்திருக்கு. இன்ஸ்டாகிராம் தான் அதிகமாக எடுத்திருக்குன்னு.
அந்த இன்ஸ்டாகிராம் ஒரு பெரிய கல்பிரிட்டு தான். இங்கே வந்து நான் இப்போ கரண்ட் இது இப்போது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற டேட்டா இது ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து அப்படியே ட்ரெயின் ஆகி வந்து இப்போ எவ்வளோ த்ரீ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட எஸ்ஓடி வந்திருக்கு. ஸ்க்ரீன் ஆஃப் வந்து twelve hours forty five minutes.
அதே பாருங்கள், ஃபைவ் ஜியில் ஒரு ரெண்டே அந்த இதில் யூஸ் பண்ணால, ஆ இப்போ ஃபைவ் ஜியில் வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும்.
காமிகான் வாட்ஸா அதிசயமாக இருக்குது வாட்ஸா.
ம்
நாலாயிரம் எம்ஏஹெச் இருக்கிற ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ஃபைவ் ஜி கண்டினியூஸாக யூஸ் பண்ணி மூணே முக்கால் மணி நேரம் வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் வருது அப்படிங்கிறது. ப்ளஸ் நம்ம லிமிடேஷன்ஸ் பண்ண மாட்டோம்ல, நம்ம என்ன சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் வைக்கிறது, ஆட்டோ பிரைட்னஸ் தூக்கி விட்றது, இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஆப்பெல்லாம் ஸ்லீப்பில் போடுறது அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் வந்து பரவாயில்ல, இது வந்து நல்ல ஸ்கோர். என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நல்ல ஸ்கோர் ஃபைவ் ஜி டேட்டாவில்.
அதான் டோட்டலாக வந்து பத்து மணி நேரம் யூஸ் பண்ணது, ஒரு பத்தரை மணி நேரம் யூஸ் பண்ணதுக்கு வந்து மூன்றரை மணி நேரம் ஸ்க்ரீன்.
ம் ஒரு காலத்தில் எஸ் டென்லாம் யூஸ் பண்ணும்போது கதறிக்கிட்டு இருப்போம், இந்த அளவுக்குலாம் வராது எஸ் டென்னியில் பேட்டரி லைஃபு. ஆனால் இது நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு தெரியுது. ஸோ காம்பேக்ட் ஃபோனில் நல்ல பேட்டரி லைஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட இது ஒரு நல்ல ஆப்ஷனாக வர மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி எனக்கு வந்து காம்பேக்ட் ஃபோன் வேணும்னு அவசியம் இல்லை, குவாட் ஹெச்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்போ தாராளமாக வந்து ப்ளஸ் வேரியண்ட்டுக்கு போயிடலாம். இல்லை எனக்கு ஸ்டைலஸும் வேணும், ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங் வேணும் அதெல்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அல்ட்ராக்கு போயிடலாம். ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது குவாட் ஹெச்டிங்கிறனால இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக ஃபீல் ஆகும். அதுவும் ஒன்றும் குறைச்சல் இல்லை, அதுவும் நல்ல பேனல் தான். இத்தனைக்கும் நான் இதில் கலர் ப்ரொஃபைல் கூட நேச்சுரல் தான் வச்சுருக்கேன், விவிட் கூட இல்லை.
நான் விவிட் தான் வச்சுருக்கேன்.
அது நேச்சுரலே எனக்கு கம்பேரிசனுக்காக வச்சு விட்டேன் சார், சும்மா கம்பேர் பண்ணி பார்ப்போம், வேறு ஏதாவது இருந்ததுன்னா அது கூட கம்பேர் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஸோ அதான். ஸோ ஓவராலாக வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸும் செம சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான். வீடியோ எடுக்கணும்னா ஓகே. வீடியோ வந்து ரொம்ப அப்படியே ஐஃபோனை அவுட் பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்குலாம் வீடியோ எடுக்கல. இதே பட்ஜெட்டில் இருக்கிற ஐஃபோன் வந்து கண்டிப்பாக இந்த ஃபோனை அவுட் பர்ஃபார்ம் பண்ண தான் செய்யும் நிறைய சுச்சுவேஷன்ஸில். இருந்தாலும் பிட்வீன் கேமரா ட்ராவல் பண்ணுறது நிறைய விஷயங்கள், அப்புறம் ப்ரோ மோடு, லாகு இதெல்லாமே இப்போ இன்ட்ரடியூஸ் ஆயிருக்குங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக பேட்டரி லைஃப்னு வரும்போது நம்ம இப்போ பார்த்துட்டோம். ஸோ பேட்டரியும் ஓகே. எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வாட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. Super fast charging two point two.
இது twenty five watt தான்.
ம்
ஸோ ஒன்னே கால் ஒன்றரை one one hour two twenty minutes அந்த மாதிரி ஆகுது ஃபுல் சார்ஜ்.
இது வந்து one hour one hour five minutes one hour அந்த மாதிரி ஆகுது. எப்போ கனெக்ட் பண்ணாலுமே டக்குன்னு சார்ஜ் ஏறுறதுல டைம் சொல்லுமே, ரிமைனிங் எவ்வளோ நேரத்தில் டைம் சார்ஜ் ஏறிடும்னு சொல்லி. ஸோ அது வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இதில் ஃபார்ட்டி ஃபைவ் what இவங்க கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் வாட்ஸ் நிஜமாக தான் தெரில.
ஹீட்டிங்னால கொடுக்கலையா என்னன்னு தெரில. கூலிங் வந்து இப்போ யாரோ இது போட்டிருந்தாங்க, கூலிங் எவ்வளோ பெரிய இது இருக்குது டேடவுனில்.
ம் டியர் டவுனு. ம் ம்
ஸோ அதில் வேப்பர் சேம்பர் இதோட கொஞ்சம் பழைய இதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அப்படியா? இது வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் பெருசுன்னு சொன்னாங்களாம்.
இன்னும் ரெண்டுத்துலேயுமே வந்து பெருசாக தான் இருக்குது.
ம் ரெண்டுத்துலேயுமே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்ட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சைஸு.
அதுலேயும் அதில் இன்னும் நல்ல பெருசாகவே இருக்குது.
அல்ட்ராவில் நல்லா பெருசாக இருக்குது. ஆமாம், அல்ட்ராவில் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட்டு.
அல்ட்ராவில் நல்லா பெருசாக இருக்குது. இதுலேயும் இதுலேயும் இம்ப்ரூவ் பண்ணினா அவங்க சொல்லலை, எதுவும் ஈவெண்ட்டில் எதுவும் சொல்லலை.
ம் சூப்பர் சூப்பர். அதான் இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வைங்களேன், ரெண்டு ஃபோனுமே வந்து கிட்டத்தட்ட ஐடென்டிக்கல் டிவைஸ் தான். உங்களுக்கு என்ன மாதிரியான ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டிவைஸ் வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ இதோட டைரக்ட் காம்படிஷன் வந்து பிக்சல். அதே இப்போ ப்ரைஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், பிக்சல் ஒன்று ஐஃபோன் சிக்ஸ்டீனையும் சொல்லலாம். சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு பிக்சலில் வந்து நைன் மட்டும் சொல்லலாம்.
சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு
ஆமாம், நைன்ட்டி கே. இது வந்து ஒரு லட்சம்ல, இது ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆரம்பிக்குது.
ம்
இப்போ சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸை வந்து இது எதாவது ஏதாவது ஆஸ்பெக்டில் டிஃபீட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மேபி டிஸ்பிளேல டிஃபீட் பண்ணுமோ அப்படின்னு நான் சொல்லுவேன். டிஸ்பிளேல கலர் கேலிப்ரேஷன் மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் முக்கியம். ஆல்ரெடி ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரால எயிட் பிட் டிஸ்பிளே தான் இருக்குது, பட் காம்படிஷனில் டென் பிட் டிஸ்பிளே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா, மறுபடியும் இந்த இடத்துல நான் சொல்ல வரது என்னன்னா, சாம்சங்க்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. பட் யார் வந்து கலர் கேலிப்ரேஷன் சூப்பராக பண்ணுறாங்கிறது தான் வந்து அவுட்புட்டில் தெரியும். இந்த இடத்துல யார் அதிக மெகா பிக்சல் வச்சிருக்காங்க விற்க ஜெயிக்க போகிறது இல்லை. அப்படி பார்த்தா என்ன ஆகும்னா, எல்லாருமே two hundred mega pixel primary sensor வச்சிருக்கிற சாம்சங் தான் ஜெயிக்கணும் எல்லா தடவையும். அப்படி நடக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. யார் வந்து அதை பெட்டராக ஆப்டிமைஸ் பண்ணி அவுட்புட் எடுக்கிறாங்கிறது தான் ஃபேக்ட். அதே தான் டிஸ்பிளேலையும், அதே தான் ஸ்பீக்கர்லையும், எல்லா இடத்துலையுமே வந்து டியூனிங் ஒர்க்ஸ். அந்த டியூனிங் ரொம்ப முக்கியம். பர்ஃபெக்டாக யார் டியூன் பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட தான் பெட்டரான அவுட்புட் வரும். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் சொல்கிறோம். ஸோ எயிட் பிட்லேருந்து டென் பிட் அவங்க கொடுத்துரு, அதாவது எயிட் பிட்டே போதும்னு சொல்ல வரல. எயிட் பிட் கொடுத்தனால உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பெருசாக இழப்பீங்களா அப்படின்னு கேட்டால், கலர் கிரேடிங், அதாவது இப்போது ஒரு சன்செட்டோ சன்ரைஸோ, அன்றைக்கி நானும் பரத்தும் உட்காந்து இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏதாவது பயங்கரமான டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுமாடா, அப்போ இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அப்போ சன்செட் ஆகும்போது வந்து ப்ளூவோட அந்த கலர்ஸே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். செட் ஆகிற இடத்துல இருக்க ப்ளூ வேறையாக இருக்கும். நம்ம தலைக்கு நேராக பார்க்கும்போது நமக்கு பின்னாடி போனால் அப்படியே டார்க் ஆகிட்டே போகும். அந்த சைட் சன் செட் ஆனதுக்கான ஃபீலே வந்துடும். ஈஸ்ட்டு வெஸ்ட்டில் சன் செட் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த கலர் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு டென் பிட்டில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கலர் காலிப்ரேஷன் அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். ப்ளஸ் நம்ம எதில் அதை கேப்சர் பண்ணுறோங்கிறதும் இருக்குது. வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு black magic camera, red camera, இல்லாட்டி வந்து நம்ம சோனிலே ஆல்ஃபா வச்சு சூப்பரான குவாலிட்டியில் வீடியோ எடுத்து ப்ராசஸ் பண்ணால் தான் இந்த கலர்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதனால் வந்து எயிட் பிட் தான் இருக்குது, அதனால ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னும் கிடையாது. எயிட் பிட்லேருந்து இவங்க டென் பிட் கொடுக்க வேணாம் அப்படியும் கிடையாது. இவங்க அதெல்லாம் மூவ் பண்ணி தான் ஆகணும். நிறைய விஷயங்கள் வந்து இவங்க இவங்க இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போதைக்கு ப்ரோஸ் அப்படின்னு சொல்லணும்னா weight easy to carry around, சீரியஸாக கேஸ் இல்லாமல் தான் யூஸ் பண்ணுறோம் ரெண்டு பேருமே, எந்த பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும்.
இந்த பில்டு குவாலிட்டியும் நல்லா தான் இருக்கும்.
அதுக்காக கீழே வச்சு தேய்க்கலாம்லாம் நாங்கள் சொல்ல வரல, சேஃபாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். கீழே வைக்கும்போது நான் சீரியஸாக ஒரு பேப்பர் வச்சு தான் கீழே வைக்கிறேன். டேபிள்லாம் இப்படி வைக்கிறேன், இந்த மாதிரி டேபிள்லாம் இப்படி போ பொறுமையாக வைக்கிறேன். இப்போ வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வைக்கிறேன். டம்மு டம்முலாம் வைக்க மாட்டேன், பொறுமையாக வைப்பேன். வே தரையில் நம்ம எங்கேயாவது படுக்கிறோம், பாய் விரிச்சு படுத்து தூங்குறோம், நம்ம பக்கத்தில் எங்கேயாவது கொஞ்சம் தூரம் தள்ளி வைக்கணும் அப்படின்னா சும்மா ஒரு பேப்பர் வச்சு பேப்பர் மேலே வைப்பேன். அந்த மாதிரி வேணா வச்சுப்பேனே தவிர மற்றபடி வந்து அப்படியே கீழே வச்சு தேய்க்கிறது அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. அப்படிலாம் அப்யூஸ் பண்ணால் ஃபிசிக்கல் அப்யூஸ்க்கு கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், அதெல்லாம் ஷியோர். ஸோ வெயிட் நல்லாயிருக்கு, ஓவரால் இந்த கம்ஃபோர்ட் அந்த டைமென்ஷன் அது நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து நெட்ஒர்க் ஆஸ்பெக்டில் வந்து இது வரைக்கும் பிரச்சனை எதுவுமே ஃபேஸ் பண்ணலை. பேட்டரி லைஃபும் கூட ஆச்சரியமாக இருந்தது. ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் இதில் பேட்டரி லைஃப் வருது. அது ஃபைவ் ஹவர்ஸ் வந்தது எனக்கு ரொம்பவே செமையாக இருந்தது.
நீங்கள் ஒய்ஃபைல யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே வரும்.
ம்
அப்படி ஃபைவ் ஜி யூஸ் பண்ணுறீங்கன்னா மூன்றரை மணி நேரம், three to three and half hours அந்த மாதிரி வரும்.
கண்டிப்பாக. ஸோ ஆமாம், நான் வந்து சிங்கிள் சிம் தான் யூஸ் பண்ணுறேங்க.
டுவல் சிம் யூஸ் பண்ணாங்க.
வாட்ஸ்அப் வந்து டியூவல் சிம் வேறு யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒரு பெரிய பாயிண்ட். அப்புறம் இந்த சாம்சங்கோட கேலக்ஸி அந்த வாலெட் இருக்குல்ல, சாம்சங் வாலெட், அது யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா அது கைண்ட் ஆஃப் அன் அடிக்ஷன். ஏன்னா அடிக்ஷன் அப்படி சொல்ல வரல, அது இல்லாமல் இருக்கிறது கஷ்டம்ன மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். அதுலேயே எல்லாமே இருக்கும். உங்களோட நார்மலாக நீங்கள் வந்து வச்சிருக்கக்கூடிய உங்களோட என்னது ஐடென்டிட்டி எல்லாமே இதில் இருக்கும். அதை தவிர payment option, tap to pay, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். அப்புறம் ஸோ அதான் இந்த மாதிரியான இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு சொல்லும் போது என்ன ஆகிடுதுன்னா, இப்போ இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் சைனீஸ் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதோட பெட்டரான பில்டு ஃபீல் கிடைக்குது, குவாட் கவ் கிடைக்குது, ப்ளஸ் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, பெரிய பேட்ரி இருக்குது, ரொம்ப ஹார்டாக, அதை சொல்லப்போனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஹார்ட்வேர்ஸ் கொடுத்துட்றாங்க.
பேட்ரி இருக்குது.
எக்ஸாம்பிளுக்கு கேமரா எடுத்துக்கோங்க. கேமராலாம் பார்த்தா ஒன் இன்ச் சென்சார், இல்லாட்டி இதோட பெரிய சென்சார் ஃபார் ஷோர் இதில் இருக்கிற எல்லா சென்சாரோடய அது எங்கேயோ இருக்குது. இதில் இருக்கிறது ஒரு ஐம்பது பத்து பன்னெண்டு வச்சு இன்னும் எவ்வளோ நாள் தான் ஒப்பேத்த போகிறாங்கன்னு தெரில. ஸோ இதெல்லாமே வந்து டவுன் சைடு தான். பட் இந்த டவுன் சைடை வச்சு இவங்க போஸ்ட் ப்ராசஸிங்கில் எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ லோ லைட்டில் வந்து இது ரொம்ப ஃபேவரபுளான ஃபோனான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. லோ லைட்டில் வீடியோ ஓரளவுக்கு சமாளிக்கும், பட் லோ லைட்டில் ஃபோட்டோஸில் ரொம்ப அட்ராக்டிவாக எடுக்காது.
எனக்கு தெரிஞ்சு பிக்சல் நல்லா பண்ணுதுன்னு நினைக்கிறேன் லோ லைட்டில்.
ஆ பிக்சல் சீரீஸாக பிக்சல் இப்போ வந்து இந்த சிக்ஸ்டீன் அப்டேட்டுக்கு அப்புறம் பிக்சல் ஏதோ நிறைய மாறி இருக்குது.
இல்லை
பிக்சலில் வந்து வீடியோவோட கோடக்கும் மாறி இருக்குது, பிட் ரேட் எல்லாமே மாறி இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய பிக்சல் டென் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்கணும். அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அதான் இதில் அப்போ நெகட்டிவே கிடையாதுன்னு கிடையாது, அதையும் நான் சொல்லிட்டேன். நெகட்டிவே இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டோம், நெகட்டிவ்ஸும் இருக்குது. ப்ரைஸே ஒரு நெகட்டிவ் தான். எல்லாருக்கும் இது ஒன் லேக்குங்கிறது திருப்திகரமாக இருக்குமான்னு தெரியல. அது எண்பத்தோராயிரம் கொடுத்து எல்லாரும் வாங்கிடுவாங்களே.
எனக்கு தெரிஞ்சு அதுவாவது டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து ஃபைவ் டுவெல் அப்கிரேட் கொடுத்தாங்க லான்ச் ஆஃபர்ன்ட்டு.
ஆமாம்
இதில் வந்து அந்த மாதிரி வெறும் பேங்க் ஆஃபரோட நிறுத்திக்கிட்டாங்க. இதுக்கு அப்கிரேடே கொடுக்கல.
ஆமாம்.
கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஸோ அதெல்லாம் ஒரு ஐஆர் பிளாஸ்டர் இல்லை.
ஆ
ஒரு சிலர் அதெல்லாம் கேட்பீங்க இல்லையா, ஐஆர் பிளாஸ்டர் இல்லை,
ஐபி ரேட்டிங்ஸ் வந்து சிக்ஸ்டி எயிட் தான் இருக்குது, எல்லாம் சிக்ஸ்டி நைனுக்கு மூவ் ஆகிட்டாங்க.
ம் சிக்ஸ் நைன் இருக்குது, சர்டிஃபிகேட் வாங்காமையாவது வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் கூட இவங்க எதுவுமே வாயை திறக்கல. ஸோ இந்த மாதிரி ஏன் ஃபார்ட்டி ஃபைவ் வாட்டே வந்து எல்லாருக்கும் பாசிட்டிவான்னு கேட்டால் அது டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
அது தவிர அந்த ஏஐ ஃபீச்சர்ஸும் ஃப்யூச்சரில் பெய்டு ஆகும் அப்படின்னு வேறு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் பெய்ட் ஆகிடுங்கிறாங்க. ஏஐ ஃபீச்சர் யாராவது வாங்குவாங்களா?
அது எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல.
ஆ ஸோ இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. சரியா? ஸோ இப்போதைக்கு இருக்கிற பாசிட்டிவ் சைட்ஸ் வந்து நமக்கு லைட்டாக பேசணும் இல்லையா? ஆஸ் அ ஹோல் இந்த ஃபோன் வந்து twenty four user twenty five வரணுமானா கிடையாது அப்படி நாங்கள் சொல்லவே வரல.
எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி த்ரீ யூஸரே வந்து வர வேணாம்.
வேணாம், ஜாலியாக இருங்க.
ம்
டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி டூ யூசர்ஸ் வேணால் வரலாம். டுவெண்ட்டி டூ யூசர்ஸ் வந்து எயிட் ஜென் ஒன்னால தான். Twenty two twenty two plus மோசம், டுவெண்ட்டி டூ அல்ட்ரா ஓரளவுக்கு டீசென்ட், பட் அதுலேயும் டிஸ்பிளே இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ இதில் லேண்ட் ஆகும்போது அவங்களுக்கு பெரிய அளவில் இழப்புகள் எதுவும் இருக்காது. Maybe twenty two ultra user வந்து இப்போ ஏர் ஜெஸ்டர்லாம் எதுவுமே இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரால வந்து லேண்ட் ஆகி கொஞ்சம் காண்டாகலாம் யூஸ் பண்ணியிருந்தா. ஸோ அது வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவை பற்றி பேசும்போது சரி ரைட்டு. ஆ மொத்தம் வந்து வேறு ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோன்னே நீங்கள் கேட்கலாம். கியூ அண்ட் ஏ செஷன் மாதிரி நானும் வாட்ஸ்அப் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறோம். இதுவே வந்து லென்த்தியான வீடியோ.
ஸோ அடுத்த ஒரு அல்ட்ரா வந்து பரத்தை கேட்பேன் எப்படி இருக்குன்ட்டு, பரத்தோட வியூஸை கேட்டு அது ஒரு ரிவ்யூ மாதிரி போடுவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ம் கண்டிப்பாங்க. ரைட்டா? ஸோ இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவோட சந்திப்பாக இருக்கும். சிவபரணி பார்க்கலாம்.
ஸ்ரீ வத்சன்.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the gadgets, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இத பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஜெட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.